காலமே நீ எழுந்து கடவுளை துதி, காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து, கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமது இந்த இணையத்தின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை விசேஷமாய் துதி ஆராதனையாய் நாம் ஒவ்வொரு வாரமும் நாம் தேவனை துதித்து அந்த உன்னதமான தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றும் கூட விசேஷமாக முதலாவது தேவனை ஆராதித்து அவரை துதிக்கும்படியாக நாம் வந்திருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக ஒரு சில கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் மத்தியில் சொல்ல ஆயத்தமாக இருக்கிறேன். நீங்கள் அதன் பிரகாரம் கேட்டு எங்களோடு இணைந்து சகோதரரோடு இணைந்து தேவனை ஆராதியுங்கள். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை எடுத்து வாசியுங்கள். சங்கீதம் 63வது அதிகாரம் 4வது வசனம்.
என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன்.
ஹல்லேலூயா. என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நாம் உயிருள்ள மட்டும் அவருக்கு நன்றி சொல்லி கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. அவருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து என்று சங்கீதம் 69வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்க கேளுங்கள்.
தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துங்கள்.
ஹல்லேலூயா. இது மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. நம்ம அநேக நேரங்களில் அநேக காரியங்களை சிந்தித்து கொண்டிருப்போம். ஆனால் தேவனை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்பதில் நாம் மறந்து விடுகிறோம். அதான் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. அடுத்ததாக அவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. இந்த தானியேல் 2வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேளுங்கள். தானியேல் 2வது அதிகாரம் 23வது வசனம்.
என் பிதாக்களின் தேவனே,
என் பிதாக்களின் தேவனே, நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை
நீர் எனக்கு ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் உம்மிடத்தில் வேண்டிக் கொண்டதை இப்பொழுது எனக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடியினால் உம்மை துதித்து.
இப்பொழுது எனக்கு அறிவித்து ராஜாவின் காரியத்தை எங்களுக்கு தெரிவித்தபடியினால் உம்மை துதித்து புகழுகிறேன் என்றான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இங்கே தானியேலுடைய அந்த கர்த்தர் அவருக்கு சொப்பனத்தில் வெளிப்படுத்தின காரியத்தை, கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவர் இவ்வாறு அதை நினைத்து துதித்து அவரை புகழ்ந்து பாடுகிறார். ஹல்லேலூயா. அதே போலதான் நாமும் நம்முடைய இருதயங்களில் அல்லது நாம் இருக்கிற கூடாரங்களில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் செய்த நன்மைகளை நாம் நினைத்து கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். இன்னும் ஒரு சில இரண்டு வசனங்களை நாம் வாசிக்க கேட்கலாம். லூக்கா 24வது அதிகாரம் 53வது வசனம்.
நாடோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்துக் கொண்டிருந்தார்கள்.
நாடோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்தார்கள். ஆமென். ஹல்லேலூயா. நாடோறும் தேவாலயத்தில் தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்தார்கள். அருமையான தேவஜனமே, இந்த அதிகாலை வேளையிலும் கூட நீங்கள் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஒரு மனதோடு நீங்கள் துதிக்க பழகி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் சங்கீதம் 147 1வது வசனம் சொல்லுகிறது, வாசிக்க கேளுங்கள்.
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனை பண்ணுகிறது நல்லது.
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது.
துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. அவரை துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. அருமையான சகோதரோடு இணைந்து எங்களோடு இணைந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தொடர்ந்து ஒரு சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இப்பொழுது நாம் எல்லாரும் இணைந்து கர்த்தரை ஆராதிக்கும்படி, கர்த்தரை துதிக்கும்படியாக அன்பு சகோதரர்களோடு இணைந்து நாம் இந்த பாடலை சேர்ந்து இணைந்து பாடுவோம்.
ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. சோதாமுலகில் நான் தீதால் மயங்கையில், சோதாம் உலகில் நான் தீதால் மயங்கையில், ஆதாரம் நீர்தானையா, என் தூரையே ஆதாரம் நீர்தானையா. சோதனை அடர்ந்து வேதனை தொடர்ந்து, சோதனை அடர்ந்து வேதனை தொடர்ந்து துக்கம் மிகும் வேளையில் என் சுகிருதமே துக்கம் மிகும் வேளையில் உம் தாசனுக்கு ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. நாம் நாம் துணையன நயந்தூரை சொன்னவர், நாம் நாம் துணையன நயந்தூரை சொன்னவர் நட்டாற்றில் விட்டாரையா, தனியனை நட்டாற்றில் விட்டாரையா. தயகனுக்கு ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. கற்றோர் பெருமையே மற்றோர் அருமையே, கற்றோர் பெருமையே மற்றோர் அருமையே, வற்றா கிருபை நதியே என் பதியே, வற்றா கிருபை நதியே என் பதியே, ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா.
ஹல்லேலூயா. தொடர்ந்து தேவனை நாம் உயர்த்தி மகிமைப்படுத்துவோம். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பழைய பாடல், துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் என் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. ஹல்லேலூயா. நல்ல எங்களோடு இணைந்து உற்சாகத்தோடு கர்த்தருடைய நாமத்தை நாம் ஒரு மனதோடு நாம் மகிமைப்படுத்துவோம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே, துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நம்முடைய வாஞ்சைகளை எல்லாம் அவர் தீர்க்க அவர் நம்மத்தில் வருகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த தேவாதி தேவன் வருகைக்காக காத்திருக்கிற நீங்களும் நானும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிப்போமா? என் வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அவரை அழைத்திடுவோம். ஹல்லேலூயா. வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா மகிழ்வோம் மகிழ்வோம் மகிமனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அவரை துதிப்போம் துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே கூப்பிடும் வேளைகளில், கூப்பிடும் வேளைகளில் என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். கூப்பிடும் வேளைகளில் என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மீதித்திடுவே. சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மீதித்திடுவே. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி சொல்லுவோம். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிமனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி. அப்படி எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடார். அவரை துதிக்கும் போது ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல, உம்மை துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா. சொல்லுங்க, துள்ளுதையா, துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல, உம்மை துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா.
நல்ல எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலும் சொல்லுங்க. உம்மை துதிக்கும் போது அன்பு பெருகுது ஆண்டவரே. உம்முடைய அப்பாவின் நிழலிலே எங்களை அடைக்கலமாய் எங்களை மறைத்து பாதுகாக்கிற தேவனே, நல்ல உள்ளத்தின் ஆழத்தின் ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க. ஹல்லேலூயா. அன்பு பெருகுதையா என் அப்பாவின் நிழல் தனிலே. சொல்லுங்க, அன்பு பெருகுதையா என் அப்பாவின் நிழல் தனிலே. அபிஷேகம் வளருதையா எபினேசர் பார்வையிலே. அபிஷேகம் வளருதையா எபினேசர் பார்வையிலே. துள்ளுதையா துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல உம்மை துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா. எங்கள் உள்ளம் மகிழுதையா, உள்ளங்கள் மகிழுதையா உம்மோடு இருக்கையிலே. உள்ளங்கள் மகிழுதையா உம்மோடு இருக்கையிலே. பள்ளங்கள் நிரம்புதையா பாடி துதிக்கையிலே. எல்லா பள்ளங்களும் பள்ளங்கள் நிரம்புதையா உம்மை பாடி துதிக்கையிலே. துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல உம்மை துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா. அவரை துதித்து பாடும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அவரை துதித்து பாடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் ஏராளமாய் பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க பார்க்கலாம். நம்பிக்கை வளருது ஆண்டவரே, நாதா உம்மை துதிக்கையில். ஹல்லேலூயா. நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆவியில் நிறைந்து எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவரை நோக்கி ஆத்மார்த்தத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை நாம் ஒரு மனதோடு உயர்த்தி ஆராதிப்போம். ஹல்லேலூயா. நம்பிக்கை வளருதையா நாதாவும் பாதத்திலே. நம்பிக்கை வளருதையா நாதாவும் பாதத்திலே. நன்மைகள் பெருகுதையா நாள்தோறும் துதிக்கையிலே, அவரை நாள்தோறும் துதிக்கையில் நன்மைகள் பெருகுதையா. உம்மை நாள்தோறும் துதிக்கையிலே. சொல்லுங்க, துள்ளுதாண்டவரே, துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல, உம்மை துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா. சொல்லுங்க, நோய்கள் நீங்குதையா, நோய்கள் நீங்குதையா உம்மை நோக்கி பார்க்கையிலே. அவரை நோக்கி பார்த்த யாவருக்கும் நோய்கள் நீங்குதையா உம்மை நோக்கி பார்க்கையிலே. பேய்கள் அலறுதையா பெரியவர் நாமத்திலே. எல்லா சத்துருவின் கிரியைகளும் பேய்கள் அலறுதையா பெரியவர் நாமத்திலே. சொல்லுங்க, துள்ளுதையா, துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல, உம்மை துதித்து துதித்து தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து மனம் துள்ளுதையா. ஆம் ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை துதித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கர்த்தர் இடைபடுவீராகப்பா. உம்மை துதிக்கும் பொழுது நோய்கள் விலகுமே ஆண்டவரே. உம்மை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதித்து ஆராதிக்கும் பொழுது குடும்பத்துல சமாதானம் பெருகுமே ஆண்டவரே. என் திருநாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற எந்த ஸ்தானத்தில் நான் இருப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த நேரத்திலிருந்து கூட எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய விடுதலையின் வல்லமை, ஒரு குணமாக்கும் வல்லமை இப்பொழுது இறங்கி செயலாற்றுவதாக. ஓரி கத ரபா ரபா ஓரி மானா ஷிகபா ரபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு பரிபூரணம் உண்டாகுவதாக, இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சகல துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு சிலுவையில வெற்றி சிறந்த தேவாதி தேவன் நீர் அல்லவோ ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தை மீட்டெடுப்பதற்கு நீர் மாத்திரமே ஆண்டவரே. ஒருவரும் எங்களை தேடி வராத வேளையில் இந்த பாவிகளை நேசிக்கும்படியாக இந்த பூமியில் இறங்கி வந்த என் தேவாதி தேவனை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் கர்த்தாவே. விசேஷமா இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. எதிர்பார்த்திருக்கிற நன்மைகளில கர்த்தர் ஒரு முடிவை கட்டளையிடுவீராக அப்பா. தேவையான சுக பலன் ஆரோக்கியத்தை தீர்க்காயுசோடு இருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவோ ஆண்டவரே, இந்த சந்ததிக்கு உம்முடைய வல்லமை வரப்போகிற சந்ததிக்கு உம்முடைய மகத்துவங்களையும் அறிவிக்கும்படியாக முதிர் வயதும் நரைமயிரும் மட்டும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கைவிடாமல் கர்த்தர் அப்படியே பாதுகாத்துக் கொள்வீராக ஆண்டவரே. உன் சந்ததி மேல் என் ஆவியை ஊற்றி உன் சந்தானங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன், கூப்பிடுகிற யாவரும் உம்மை உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் அருகாமையில் வந்து செபத்தை கேட்கிற தேவன் அப்படியே இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை தருகிறபடியால் உமக்கு மகிமை உண்டாவதாக ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் கர்த்தாவே. தொடர்ந்து இந்த நாளிலும் ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து நீர் வழி நடத்துவீராக. இந்த மாதத்தின் இறுதி வாரத்துக்குள்ளாக கர்த்தாவே இந்த துதி ஆராதனையை கர்த்தர் அனுசரிக்கும்படியால கிருபைகளையும் பாக்கியத்தையும் கர்த்தர் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகல துதி கன மகிமை உம் ஒருவருக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 9487457377 என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் 8825688133 என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.